தம்பி, இந்த தண்ணி பாட்டில் நீ வாங்கிட்டு வந்ததா? இங்க வா. தண்ணி இருக்கும்போது ஏன் தண்ணி வாங்கிட்டு வந்தீங்க? எவ்வளவு காசு கொடுத்தீங்க? பணம் கொடுக்கலையா? கேட்டாங்களா? யாருதான் வச்சிருக்கீங்களா? வீடியோ எடுத்துக்க, வீடியோ எடுத்துக்க.
இதெல்லாம் தேவையில்லாத வேலை பார்த்துட்டு
வீடியோ எடுத்துக்க. எவ்வளவு காசு கேட்டாங்களா?
போடா, போடா.
ரெண்டு 500 கேட்டாங்களா? வீடியோ.
கடற்கரைக்கு வந்த காதல் ஜோடியை மிரட்டி 3000 ரூபாய் காவலர் வாங்கியதாக உறவினர்கள் வாக்குவாதம் செய்யக்கூடிய பரபரப்பு காணொளி வைரலாகி வருகிறது.
ஏய், 5000 கேட்டாங்களா? யார் தேவையில்லாத? ஏய், ஏன் பயப்படுற? இங்க வா, வா இங்க. ஏய், பயப்படாதா. எவ்வளவு கேட்டா?
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு சொன்னாங்களா?
தண்ணி பாட்டில் வாங்க சொன்னாங்களா?
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு சொன்னாங்களா?
ஆ.
ஆ? தண்ணி பாட்டில் வாங்கிட்டு சொன்னாங்களா? தனியா பேசுனாங்களா பாப்பா?
பாப்பா, உன்னை தனியா பேசுனாங்களா? உன்கிட்ட தனியா பேசுனாங்களா தண்ணி பாட்டில் வாங்க சொல்லி? என்ன போடானா?
வீடியோ
என்னது? யாரு போற? யாரு போற? யாரு காசு? அந்த பொண்ணு சொல்லிட்டு வா, இங்க வா நீ.
ஏய் தம்பி,
தம்பி தம்பி, நீ போவா, இங்க வா.
தம்பி, நீ வாடா, ஏன் பயந்து போறான்னு வாடா.
நீ ஏன்டா பயப்படுற?
காசு கேட்டாங்களா? உண்மைதானே? காசு கேட்ட உண்மைதானே?
அந்த பொண்ணெல்லாம் கேட்க மாட்டாங்க.
பாப்பா, நீ அங்க காசு கேட்டாங்களா?
உன்கிட்ட காசு வாங்கிட்டாங்களா? காசு கேட்டாங்களா? சொல்லு.
நீ கேட்கணும். ஏன்டா பயப்படுறீங்க? ஏன் பயப்படுறீங்க?
வீடியோ எடு, வீடியோ எடு.
இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க. எதுக்கு காசு கேட்டாங்க?
காசு எடு. எடுக்கிறான், எடுக்கிறான். அவன் என்னை எங்கிற அவன் என்னை போக சொல்லிட்டு என் ஆளை தப்பா அவன் பண்ணான்டா. அவனை எப்படி விட சொல்றான்? எடுப்பான், எடுப்பான், எடுப்பான். என்ன பண்ணுவான்? எடுப்பான்.
இதோட நான் எஸ்பி ஆபீஸ்ல கொடுப்பேன். உங்களை வர வைக்கிறேன்.
காரைக்கால் கடற்கரையில் இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படும் நிலையில் அந்த காதல் ஜோடி கடற்கரை காவல் நிலைய பூத்தில் இருந்து வெளியே வருவது பதிவாகியிருக்கிறது. அந்த காவலரிடம் கேள்வி எழுப்பும் ஒரு இளைஞர், உங்களிடம் பணம் வாங்கினாரா என கேட்கும்போது 2500 ரூபாய் பணம் வாங்கியதாக அந்த இளைஞர் கூறிவிட்டு அங்கிருந்து செல்கிறார். தொடர்ந்து அந்த பணத்தை திரும்ப ஒப்படைத்து விடுங்கள் என அந்த ஜோடி சம்பந்தப்பட்ட உறவினர்கள் காவலரிடம் கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார்கள். தொடர்ந்து எஸ்பி அலுவலகத்திலும் இது குறித்து புகார் அளிப்போம் என உறவினர்கள் கூறி வீடியோ பதிவு செய்து அதனை வலைதளத்தில் வெளியிட அந்த காவலர் பெயர் ராஜ்குமார் என்பதும் அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன.